ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து பதவுரை பார்க்கணும். இப்போ ரெண்டாம் பத்துக்கு ரொம்ப அழகா முதல் பத்து ஆழ்வார் திருவடி பலத்தினால ஒரு அளவுக்கு அன்வயிக்க முடிஞ்சது. பதவுரை ஒரு ஒரு பாசுரத்துக்கும் அன்வயிச்சிருக்கோம். 110 பாசுரங்கள் ரொம்ப அழகா அன்வயிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பதிகம், ரெண்டாவது பத்தோட முதல் பதிகம் வாயும் திரையுகளும். எவ்வளவு முடியறதோ இன்னைக்கு ஒரு 5-10 நிமிஷத்துல அன்வயிக்கலாம். வாயும் திரையுகளும் கானல் மடநாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலமையும் நீ தூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. இதோட எளிய விளக்குறை நம்ம அன்வயிச்சிருக்கோம் இல்லையா? இதுல என்ன சொல்றாரு இந்த பதிகத்துல, ஆழ்வார் வந்து தாமான திருமேனிய விட்டுட்டு பராங்குஷ நாயகியா ஏறிட்டு கொண்டுடுறார். திருமகள் பாசுரமா ஆயிடுறது இதுவும் அஞ்சரைய மடநாராய் மாதிரியே. இதுல வந்து ஒரு ஒரு விஷயங்களை பாக்குறாரு. ஒரு கடற்கரையில இருக்கார், அதுக்கு பக்கத்துல ஒரு சோலையில இருக்கார். அந்த சோலையில இருக்கிற நிறைய விஷயங்களை பாக்குறார். அச்சோ நீயும் இப்படி மனசு இளகி உடம்பு இளகி இருக்கியே, எம்பெருமானை விட்டு பிரிஞ்சதுனாலதான் அந்த மாதிரி ஆயிடுத்தோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் பாக்குறார். அது ஒரு ஒரு பாசுரங்களா அன்வயிக்கிறார் ஆழ்வார். வாயும் திரையுகளும் காணல் மேன்மேலும் கிட்டுகின்ற அலைகள் தாவும் இடமான கடற்கரையினுள்ள சோலையில் உள்ள, அங்கதான் ஆழ்வார் இருக்கார். அதுதான் ஒரு செட்டப் இப்போ இந்த பதிகத்துக்கு. மடநாராய் இளமை தங்கிய நாரையே ஆயம் ஆயும் அமர் உலகும் துஞ்சிலும் நமது தாயும் தேவலோகமும் உறங்கினாலும், யார் உறங்கினாலும் நீ துஞ்சாய், நீ உறங்குகிறாய் இல்லையே. ஆள் அதனால் நோயும் பயலமையும் நீ தூர மன வருத்தம் அதன் காரியமான பசலை நிறமும் மேலிட்டிடுவர். இப்ப என்ன மேலிட்டிடுவர், நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மாதிரி பசலை நிறம்னா ஒரு மாதிரி பளிச்சுன்னு ஒரு ஒரு வெள்ளை கலர்ல இருப்போம் இல்லையா, நம்ம ரொம்ப பிளட் மூவ்மெண்ட் இல்லைன்னாக்கா அதுதான் பசலை நோயின்றா. எம்மே போல் எங்களை போல நீயும் திருமாலால் திருமகள் கொழுநனான எம்பெருமான் ஆலே நெஞ்சம் கோட்பட்டாயே, நெஞ்சம் பறித்து கொள்ளப்பட்டாய். உன் நெஞ்சே பறிச்சுன்னு போயிட்டானா எம்பெருமான், என்னதை பறிச்சுன்னு போன மாதிரி. அதனால்தான் இவ்ளோ வெள்ளை, நாரையோட குணமே வெள்ளையா இருக்கிறது தான். அதை பார்த்து ஆழ்வார் கேட்கிறார். பிரிந்தவர்கள் இறங்கு, இது எதுக்காக அந்த செட்டப் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா நம்மளுக்கு.
நம்ம எங்க போய் ரொம்ப ஒருத்தரை பத்தி நினைக்கிறோம் அப்படின்னா, பிரிந்தவர்கள் இறங்குவது நெய்தல் நிலத்தில் ஆதலால் ஆழ்வார் இப்பொழுது கடற்கரை சோலையில் இருப்பதாக கொள்க அப்படின்னு சாதிக்கிறார். அங்கு உணவுக்காக ஊக்கம் கொண்டிருக்கின்ற ஒரு நாரை கண்ணுக்கு புலப்பட அதன் உடம்பில் இயற்கையாக உள்ள வெண்மையை கண்டு அதுவும் தம்மை போலவே பிரிவாற்றாமையினால் விவரணப்பட்டிருக்கின்றதாக கொண்டு, நாராய் ஐயோ நீயும் நானாகப்பட்ட விஷயத்திலே, எதுல எம்பெருமான் விஷயத்திலே அகப்பட்டு இப்படி ஆனாயோ என்பதாக சொல்லுகிறது இப்பாசுரம் அப்படின்னு சாதிக்கிறார். இதுவும் எல்லாமே நம்ம பார்த்துன்னு வந்து திவ்யார்த்த தீபிகையோட சோர்ஸ் தாமா, பிபி அன்னங்கராச்சார் சுவாமி எழுதினது. அதுல ஃபாண்ட் கொஞ்சம் இதுவா இருந்ததுனால இந்த தடவை இந்த ஸ்னாப்ஷாட் மட்டும் அடியன் இந்த திராவிடவேதா.orgன்னு ஒரு இது இருக்கு, அதுல இருந்து எடுத்திருக்கேன். அடுத்த பாசுரம் என்ன? கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்பிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால் ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தன் துழாய் தாமம் காமுற்றாயே. கோள்பட்ட அபகரிக்கப்பட்ட சிந்தையாய் நெஞ்சையை உடையாகி, அபகரிக்கப்பட்ட யாரோ அபகரிச்சுட்டு இருக்கா, கூர்வாய அதனால் தழதழத்த குரலையுடைய அன்றிலே அன்றில் பறவையே சேட்பட்ட சேம்பட்ட நெடிதான யாமங்கள் சாமங்கள் தோறும் சேராது படுக்கையில் சேராமல் இறங்குதியால் அது என்ன வருந்துகின்றாய் ஆதலால் ஆட்பட்ட அடிமைப்பட்ட எம்மே போல் எங்களைப் போலவே நீயும் பிரிவாற்றாமை தோற்றுவிக்கிற நீயும் அரவணையான் சேஷசாயியான எம்பெருமானது தாழ் திருவடிகளிலே பட்ட சம்பந்தம் பெற்ற தன் குளிர்ந்த துழாய் தாமம் திருத்துழாய் மாலையை காமுற்றாயே ஆசைப்பட்டா. யாருதான் அந்த திருத்துழாய் மாலை ஆசைப்பட மாட்டா இல்லையா? அன்றில் என்பது ஒரு பறவை, குர்ரி என்றும் வடமொழியில் கூறப்படுது. அதுதான் கிரௌஞ்ச பறவைன்னு சொல்றோம் இல்லையா? கிரௌஞ்சம் என்னும் படும் அப்படின்னு சாதிக்கணும். அது பெரும்பாலும் பனைமரத்தில் வாழும். அது எப்பொழுதும் ஆணும் பெண்ணும் இணை பிரியாது நிற்கும். அது எப்பொழுதும் இணை பிரியாது நிற்கும். எப்படின்னா சேர்ந்துதான் இருக்குமா ஆணும் பெண் பறவையும். கணப்பொழுது ஒன்றை ஒன்று விட்டு பிரிந்தாலும் அத்துயரத்தை பொறாமல் ஒன்றை ஒன்று இரண்டு மூன்று தரம் கத்தி கூவி அதன் பின்பும் தன் துணையை கூடாவிடன் உடனே இறந்து போய்விடும். என்னன்னாக்கா இந்த கிரௌஞ்ச பறவை இது வந்து என்னன்னாக்கா ஒண்ணு ஆணும் பெண்ணும் சேர்ந்தேதான் இருக்குமா எப்பவுமே. கொஞ்ச தூரம் ஒண்ணு விலகி போச்சுனாக்கா கத்தி கத்தி கத்தியே இன்னொன்னு ஒண்ணுத்த கூட்டின்னு வந்துருமா. இன்னொன்னு ஒண்ணு வரல அப்படின்னாக்கா உடனே இது வந்து போயிடுமாமா. ஆணும் பெண்ணுமான அந்த அன்றில் பறவை எப்படி வந்து இருக்கும்னாக்கா நெருங்கி ஒன்றோடு ஒன்று வாயலகை கோத்து கொண்டு உறங்கும் போதும் அப்படிதான் இருக்குமா. பிரியாம உறங்கும் போது அவ்வுறக்கத்திலே வாயலகு தன்னில் கொஞ்சம் நெகிழ்ந்தா கூட கொஞ்சம் வேற டைரக்ஷன்ல போறதுன்னு வச்சுக்கோங்க, துயில் உணர்ந்து அப்பிரிவை பொறாமல் மெலிந்து பெருந்தொனியாக கத்துகிறன்னா அது அதோட இயல்பே அந்த மாதிரி கத்துறதுதான். இது ஆழ்வார் எப்படி பாவிக்கிறார்னு பாருங்க. கத்துகிற மிக இரங்கத்தக்க சிறுகுரல் ஆழ்வாரது திருச்செவியிலே விழுந்ததாக, அதுவும் பகவத் விஷயத்தில் ஈடுபட்டு பிரிவாற்றாமையினால் கத்துகின்றதென கொண்டு, ஐயோ நீயும் என்னை போலே அழியான் என்னும் ஆழமொழியில் அகப்பட்டாயே அப்படின்னு ரொம்ப பரிதாபப்படுற, ரொம்ப துயரப்படுறார் ஆழ்வார். ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து ஒரே ஒரு பாசுரத்தோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். காமுற்ற கையறவோடு எல்லை இராப்பகல் நீமுற்ற கண் துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால் தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ் நயந்த யாமுற்றது உற்றாயோ வாழி கனை கடலே. ஒண்ணு ஒன்னா வரார் பாருங்க. நாரப்பறவை, கிரௌஞ்ச பறவை, அடுத்தது கடல். எல்லே கனைக்கடலே காமுற்ற கையறவோடு விரும்பின பொருள் கை கூட பெறாத இழவினால் நீ இராப்பகல் முற்ற இரவும் பகலுமாகிய எப்பொழுதும் கனத்துயிலாய் கண்ணுறங்காதாகி. எப்ப கடல் கண்ணுறங்கும் யோசிச்சு பாருங்க. நெஞ்சு உள்ளிடம் உருகி நீராகி ஏங்குதி ஏங்குகின்ற ஆள் ஆதலால் ஏங்குகின்றாய் ஆதலால் தென்னிலங்கை. ஒரு ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு. முன்னாடி கிரௌஞ்ச பறவைக்கு என்ன சொன்னார்? எம்பெருமான திருத்துழாய் ஆசைப்படுறாங்க. இங்க பாருங்க, தென்னிலங்கை தென் லங்காபுரி முழுவதும் தீ ஊட்டினான், நெருப்புக்கு உணவாக்கின பெருமானுடைய தாழ் திருவடிகளை நயந்த ஆசைப்பட்ட யாம் நாங்கள் உற்றது அடைந்த வருத்தத்தை உற்றாயோ நீயும் அடைந்தாயோ. ஆனா பாடி சொல்றாரு என்ன, நீ மனத்துன்பம் தீர்ந்து வாழ்வாயாக அப்படின்னு. அதுக்கு இவரே ரொம்ப துன்பப்பட்டு இருக்கார், அதுக்கு மங்களாசாசனம் பண்றார் பாருங்க. கடல் பெருமுழக்கம் செய்வதும் அலை ஏறுவது வடிவதுமாய் இருப்பதும் அதற்கு இயல்பாய் இருக்க அதனை அறியாதே அதுவும் தம்மை போலே எம்பெருமான் திருவடிகளில் நசை வைத்து விரும்பினபடியே லபிக்க பெறாமையினாலே தன் காம்பீரியம் எல்லாம் அழிந்து கரையிலே வருவது கரையேற மாட்டாதே உள்ளே விழுவதாய் எழுத்தும் சொல்லும் பொருளும் தெரியாதபடி கத்துகின்றதாக கொண்டு ஐயோ நீயும் ராமபிரானது திருக்குணங்களில் அகப்பட்டு நான் படும் பாட்டாயோ நான் படும் பாடு பட்டாயோ என்கிறதாய் சொல்கிறது இப்பாசுரம். கடல் அலை முன்னாடி வரணும், பின்னாடி ஓயணும், திருப்பி அடிக்கணும், ஓயணும், இதுதான் அலையோட குணமே, ஸ்வபாவமே அதுதான் இல்லையா? எப்படி நீ இவ்ளோ நசைய வச்சு ரொம்ப விருப்பம் வச்சுன்னு அந்த விருப்பம் உனக்கு ஏங்குற மாதிரி ஆயிடுதா? ராமபிரானோட திருவடிகள்ல திருக்குணங்கள்ல ஈடுபட்டு அது கிடைக்கலையா உனக்கும் அப்படின்னு அலையோட சேர்ந்து வருத்தப்படுறாராம் ஆழ்வார். அடுத்தது கடலும் மலையும். இது வந்து நாளைக்கு அன்வைக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.